டென் தௌசண்ட் தான் starting, front component rear coaxial அந்த மாதிரி கான்செப்ட்ல போட்டால் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு twenty five thousand to thirty தௌசண்ட்குள்ள பிளேயரும் ஸ்பீக்கர்ஸும் மாட்டலாம். எப்படி வேணால் மாட்டலாம்னா it's not right way. என்னை பொறுத்தளவுக்கு நான் அதை அப்படி பண்ணுறது இல்லை.
ம். இது வந்து நிறைய பேர் கேட்குறதுங்க, வாரண்டி வாய்ட் ஆயிடுது, ஒயரிங் கட் பண்ணிடுறாங்க ஒரு சில இடத்துல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, ஒயரிங் கட் பண்ணாமல் நீங்கள் அவங்க என்ன டேஸ்ட், கஸ்டமர் என்ன ப்ரிஃபர் பண்ணுறாரோ அதை பொறுத்து தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும்.
இது என்ன மினிமம் எவ்வளோ பட்ஜெட் வச்சுட்டு வரலாம்?
ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் அந்த ரேஞ்ச் இருந்தால் பண்ணலாம். அதாவது ஆக்டிவ் செட்டப் பாசிவ் செட்டப் என்ன விஷயம்னா, டிஎஸ்பி டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா அது
டிஎஸ்பின்னு என்னங்க? இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ், ப்ராசஸர் இதுக்கெல்லாம் வாரண்டி உண்டுங்களா?
டியூனிங் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியாக இன்ஸ்டால் பண்ணாலுமே அது பிரயோஜனம் இல்லாத ஒன்று தான். ஆனால் காரோட அவுட்டர் நாய்ஸ் வந்து நம்ம எல்லாமே ரெடியூஸ் பண்ணோம்னா ஃபுல் டேம்பிங் பண்ணுறது தான் best சொல்யூஷன்.
ஓகேங்க. அப்புறம் இன்னொரு சந்தேகம் என்னென்னா, இப்போ நம்ம வந்து சப் ஊஃபர் வந்து உள்ள மோல்டிங்கில் பண்ணுறோங்க, ஏ பில்லர் பி பில்லர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணுறோம். இதோட லைஃப்பில் எப்படி இருக்குங்க?
Positives and negatives hundred percent describe பண்ணி தான் ஒரு ஆர்டரை எடுப்போம், செய்வோம்.
ம். வணக்கம் மக்களே. ப்ரோ நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
ஸோ இது வந்து ஒரு அனதர் பாட்காஸ்ட் எபிசோட். என்னடா பாட்காஸ்ட் எபிசோட் வந்து ஸ்பீக்கர்ஸோடு உட்காந்துருக்கேன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னன்னா, நான் எவ்வளோ பணம் எடுத்துகிட்டு போகணும் ஒரு ஆடியோ அக்சசரி கடைக்கு போனோன்னா, நான் எவ்வளோ பணம் எடுத்துகிட்டு போகணும், என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், எந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் போடலாம், எந்த மாதிரி ஆம்பிளிஃபையர்ஸ் போடலாம், எந்த மாதிரி ப்ராசஸர் போடலாம், ஸ்பீக்கர்ஸில் வந்து வேட்ஸ் இருக்குது, ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணலாம், இந்த டியூனிங் அப்படின்றது என்ன, ஆக்டிவ் அண்ட் பாசிவ் செட்டப்னா என்ன, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குது. நான் ஒருவேளை இருபதாயிரம் வச்சிருந்தா தான் நான் அக்சரி போட முடியுமா, இல்லை ஒரு ஐம்பதாயிரம் தான் ஐம்பதாயிரம் வச்சிருந்தா தான் பண்ண முடியுமா, இந்த பட்ஜெட் ஓரியன்டாக எப்படி பண்ணுறது, ப்ரீமியமாக பண்ணால் தான் குவாலிட்டி வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இது இந்த மாதிரி இருக்கிற எல்லா கேள்விகளுக்குமே இந்த வீடியோவில் நம்ம பதில் தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ எனக்கு தெரிஞ்சு இருக்கிற விஷயம்லாம் சொல்லிட்டேன். ஏன்னா ப்ரோ இன்னைக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு மக்கள்கிட்ட. இன்னொன்று பிரதானமாக நான் பார்க்குற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, எடுத்தோடனே அறுபதாயிரம் எழுபதாயிரம் சொல்றாங்க. ஸோ இப்போ எடுத்தோடனே அறுபதாயிரம் எழுபதாயிரம் அப்படின்னா ஏன் அப்படின்றது மக்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. என்ன விஷயம்னா, இப்போ நார்மலாக வந்து இப்போ கார் வாங்குறவங்க ரெண்டு விதமாக இருப்பாங்க.
ம்
ஒன்று வந்து பேஸ் மாடல் எடுப்பாங்க, அதில் அப்படியே ஒன்றா மாடிஃபை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற அவங்களுக்கு ஏற்ற வசதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணுவாங்க.
ம் ஆ
ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் டாப் அண்ட் வெர்ஷன் எடுக்கிறீங்க, அதில் எல்லா ஃபீச்சரும் கொடுத்துட்றான்.
ம் ம்
ஆனால் ஒரு சிலருக்கு அது தேவையாக இருக்காதா இருக்கலாம்.
ம்
ஸோ அதுக்கு அவங்க ஜாஸ்தி பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீலாக இருக்கலாம். ஸோ அப்போ பேஸ் வேரியன்ட் எடுத்துகிட்டு அதில் எல்லாமே மாடிஃபை பண்ணுறவங்க.
ஓகேங்க. ம்
இன்னொரு ரகம் எப்படின்னா, அந்த டாப் அண்டே எடுத்த எல்லா ஃபீச்சர்ஸும் எனக்கு வேணும், ஆனாலும் ஆடியோ எனக்கு அதில் இருக்கிற ஆடியோ ஒரு அளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப ரிச்சாக இருக்கிறது இல்லை.
ஓகே. ஆ
இப்போ வரதில் எல்லா கார்லேயுமே அவ்வளோ ரிச்சாக எல்லாம் யாரும் ஆடியோ கொடுக்கறது இல்லை, ஒரு சில வண்டியில் தான் அந்த மாதிரி இருக்குது.
ஆ
ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்க அவங்க, அந்த மாதிரி செக்மெண்ட்டில் வந்து ப்ரீமியமாக அப்டேட் பண்ணும், எல்லாமே அப்டேட் பண்ணணும் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது இப்படி தான் கிளாஸிஃபை பண்ண முடியும் நம்ம.
ஓகே ஓகேங்க.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் பேசிக்காக ஒரு வண்டி எடுத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீரியோ இருக்காது, ஸ்பீக்கர்ஸ் இருக்காது, எதுவுமே இருக்காது, கம் ஒரு பிளாங்காக இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அப்படிங்கும்போது இதில் இப்போ அது அதில் இன்னொரு கேட்டகரி ஆயிடுச்சு.
ம்
ஆண்ட்ராய்டு பிளேயர் போடணுமா, இல்லை after after market stereo, Pioneer, Alpine, Sony இந்த மாதிரி ஏதாவது போடணுமா அப்படிங்கிற மாதிரியும் நிறைய கேள்விகள் இருக்குது.
ஆ
இப்போ எல்லாருமே ஆண்ட்ராய்டு பிளேயருக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க.
ம் ம் ஆ.
எல்லாம் அந்த ஸ்க்ரீன் பெருசாக கிளாரிட்டியாக இருக்கிறது அதை பார்த்து அப்படியே அப்படியே மறந்துடுறாங்க. ஆடியோங்கிற கான்செப்டே விட்டுட்டு அதை விட்டுட்டு அந்த வீடியோக்குள்ளே போயிட்டாங்க.
போயிடுது.
எல்லாமே வீடியோ வருது, யூடியூப் வருது, எல்லாமே அதில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் போயிட்டாங்க.
ம். ம்.
அதில் அவ்வளோ பெருசாலாம் ஆடியோலாம் அதில் ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
சும்மா அது ஒரு டேபாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே தவிர ஒரு வீடியோ டிவைஸ் அவ்வளோ, அது ஆடியோ டிவைஸ் கிடையாது.
ம். ஓகே.
நார்மலாக ஒரு ஆண்ட்ராய்ட் பிளேயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்ல குவாலிட்டியான பிராண்டட் பிளேயர்ஸ்.
சரிங்க. பிராண்டடா.
இப்போ பிராண்டட் இல்லாமல் அன்பிராண்டடும் இருக்குது, அதுவும் போடுறாங்க.
ஓகேங்க.
அது பார்த்தீங்கன்னா அதில் கான்ஃபிகரேஷன் நல்ல குவாலிட்டியான கான்ஃபிகரேஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆனால் அது என்ன பிரச்சனை வருதுன்னா, இவங்க இம்போர்ட் பண்ணி அனுப்பும்போது நம்ம ஒரு ஸ்பெசிஃபிகேஷனை சொல்கிறோம், அதை அவங்க இம்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்ககிட்ட வந்து சேரும்போது இந்த ஸ்பெசிஃபிகேஷனில் வருதானே அவனுக்கே தெரியாது. ஏன்னா அதை பற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க நாலேஜ் கிடையாது.
ஓகே. ஓகே. ஆ.
அதை நாங்கள் இங்கே வந்து அதை கம்ப்ளீட்டாக அதை சாஃப்ட்வேர் டயக்னோஸ் சாஃப்ட்வேர்ஸில் போட்டு செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை அது அது போக அதனோட ஆடியோ ஆடியோ ஃப்ரீக்வன்சி எல்லாம் எப்படி இருக்குது என்ன எல்லாமே செக் பண்ணி தான் இந்த பிளேயரை வந்து நீ எனக்கு இதே பிளேயரை இம்போர்ட் பண்ணி கொடு அப்படின்னு நாம கேட்டு வாங்குறோம்.
ம்.
ஆனால் அதுலேயும் பிரச்சனை வருது.
ஓகேங்க. <laughs>
அதனால தான் இந்த அதையும் நாங்கள் ஒதுக்கிட்டோம். இப்போ பிராண்டட் மட்டும்தான் பண்ணுறோம், அன்பிராண்டட் தொடர்றதே கிட்டே போகிறது இல்லை.
ஓகே. ஓகே.
ஏன்னா அதனோட ஆடியோ குவாலிட்டியும் அந்தளவுக்கு சுத்தமாக இல்லை.
இன்னொன்னு பிராண்டடா போட்டா ரிலையபிளா லாங் டெர்முக்கு இருக்கும். கரெக்ட் இல்லைங்களா?
இன்னொரு ஆண்ட்ராய்ட் பிளேயர் பொறுத்த வரைக்குமே லாங் டேர்ம்ங்கிற வார்த்தையே நம்ம யூஸ் பண்ண முடியாதுங்க.
யூஸ் பண்ண முடியாது.
ஏன்னா அது வந்து அது இப்படிதான் இருக்கும்னு நம்ம சொல்லவே முடியாது.
ஓகே. ஜட்ஜ் பண்ணவே முடியாது.
ஒரு சிலருக்கு வந்து நான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் மாட்டினா இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒன்றுமே கம்ப்ளைண்ட் பண்ணல. அந்த basic player one G B RAM one G B sixteen G B ஸ்டோரேஜில் சூப்பராக தான் ஓடிட்டு இருக்கு, ஒரு பஞ்சாயத்து கிடையாது.
சரிங்க. <laughs> சரிங்க.
ஆனால் இப்போ நிறைய மாடல்ஸ் நிறைய பேர் அதுக்குள்ளே வர வர என்ன பண்ணிட்டாங்கன்னா குவாலிட்டி அப்படியே கம்மி பண்ணிகிட்டே வந்துட்டாங்க.
ம்.
ஸோ அதனால் இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா மூச்சுக்கு முந்நூறு ஒரு ஒரு பிராண்ட் புதுசாக முளைக்குது, நிறைய பிராண்ட்ஸ் வந்துச்சு.
ம். ம்.
இப்போ நான் அந்த ஒரு பிளேயர் இம்போர்ட் பண்ணி நான் அது பிராண்ட் பேர் வைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆண்ட்ராய்ட் பிளேயர் அதுதான் கான்செப்ட்.
ம்.
ஏன்னா எல்லாமே ஒரே மைக்ரோ ப்ராசர் பார்த்தீங்கன்னா சேம் அதே சிப் தான் வரும், பெருசாலாம் டிஃப்ரென்ஸ் இருக்காது.
ஓகே.
அதில் கா கிளாசிஃபிகேஷன் ஒரு சில இருக்கு. இவங்க ஒரு கிளாசிஃபிகேஷன் வச்சுருக்காங்க, T five T seven T nine அந்த மாதிரி இவங்க ஒரு லாங்குவேஜ்க்கு வச்சுருக்காங்க.
Okay.
பட் அது ப்ராப்பரான இப்போ ப்ராசரோட ஸ்பெசிஃபிகேஷனே கிடையாது.
<laughs> ஓகே.
கோர்ஸ் வச்சு தான் நம்ம வந்து அதை ஸ்பெசிஃபை பண்ண முடியும். நார்மலாக ஆண்ட்ராய்ட் பிளேயர் ஃபோர் கோர்ஸ் வச்சு தான் வருது. Four core processor, eight core processor, இந்த ரேஞ்சு தான் இருக்குது.
ஓகேங்க. சரிங்க.
ஸோ இதில் நம்ம டீப்பாக போனால் அது இன்னொரு பெரிய பா பாட்காஸ்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும்.
<laughs> சரி.
ஸோ அதுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம். ஸோ இப்போ ஆண்ட்ராய்ட் பிளேயர்ஸ் வந்து நம்ம அது அதில் அந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் அந்த பிராண்டில் போட்டோம்னா அதுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பீக்கர் போடும்போது நார்மலாக பாடும்.
ம். ஓகே.
ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து ஸ்பீக்கர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரேஞ்ச் வந்து நம்ம மாட்டுறோம்.
ஓகேங்க. ஆ.
ஸோ அதுக்கு கம்மியான பிராண்ட்ஸ் நான் பண்ணுறதில்ல.
ம். ம்.
ஸோ டென் தௌசண்ட் தான் starting, front component rear coaxial அந்த மாதிரி கான்செப்டில் போட்டால் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு twenty five thousand to thirty தௌசண்ட்குள்ளே பிளேயரும் ஸ்பீக்கர்ஸும் மாட்டலாம். மாட்ட முடியாதுங்கிறது கிடையாது.
ஓகேங்க. ஓகே.
பட் ஆனால் அதுக்கு உண்டான குவாலிட்டி இருக்கா அப்படின்னா நார்மலாக பாடும், அவ்வளோதான்.
பாடும்.
அதில் ஒரு ஆடியோஃபைல் கிரேட்லாம் ஆடியோ நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஓகே. ஓகே. ஓகே.
ஸோ அதை என்ஹான்ஸ் பண்ணலாம். அதை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், மறுபடியும் ஒரு ஃபோர் சேனல் ஆம்பிளிஃபையர் போடணும், ஒரு டிஎஸ்பி போடணும்.
ஓகேங்க.
ஸோ இப்போ படிப்படியாக எல்லாமே போடும்போது அந்த அட் அட்லாஸ்ட் எண்டு வந்து ஓரளவு குவாலிட்டி, நீட்டான குவாலிட்டி கேட்குற மாதிரி பக்காவாக கொண்டு வந்துடலாம். ஆனால் அது காஸ்ட் பட்டதை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன் லேக் போயிடுது, அந்த ரேஞ்ச் ஆயிடுது.
ஓகேங்க. போயிடுது. எனக்கு <laughs> ஒரு ம்.
ஸோ அதனால தான் வந்து நம்ம எடுக்க சொல்லும்போது இந்த மாதிரி கரெக்ட் பண்ணுனா கரெக்டாக பண்ணணும், இல்லைன்னா அது எப்படி வேணால் மாட்டலாம்னா it's not right way.
ம். ம்.
என்னை பொறுத்தளவுக்கு நான் அதை அப்படி பண்ணுறது இல்லை.
ம். ஓகே.
ப்ராப்பராக வேணும்னா நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா ஒரு ஆல்பைனோ ஒரு பயனியர் ஹெட் யூனிட் அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு நாலு ஸ்பீக்கர் ஸ்டார்ட் வித் ஒரு சூப்பரான ஹெட் யூனிட் ஆல்பைனோ பயனியரோ சோனியோ இல்லை கென்வுடோ இந்த நாலில் ஏதோ வேணால் ஏதோ பிராண்ட் நீங்கள் உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி அவங்க பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஸ்டார்டிங் வந்து ஒரு twenty five thousand twenty two thousand அந்த ரேஞ்ச் தான் இருக்குது பிளேயர்ஸ் இருக்குது.
ஓகேங்க. ஓகேங்க.
அதுவும் அந்த டென் தௌசண்ட் ஸ்பீக்கர்ஸ் போட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும்.
ஓ!
அதில் ரொம்ப ஒரு ஒரு வதரலோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும். அதை இனிஷியலாக அதை இன்ஸ்டால் பண்ணணும். அப்புறம் ஃபியூ அடுத்த ஸ்டெப்பில் வேணும்னா ஒரு ஒரு ஃபோர் சேனல் ஆம்பிளிஃபையர் ஒரு மோனோ.
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் ஆடியோ எடுத்துட்டீங்கன்னா ஹை மிட் லோ மூணுமே இருக்கணும்.
ம்.
ஏதோ ஒன்று கட்டாச்சுன்னா வராது. இப்போ நம்ம இந்த இந்த ஸ்பெசிஃபிகேஷனில் இப்போ ஒரு ஆஃப்டர் மார்க்கெட் ஹெட் யூனிட் போட்டுட்டு நான் ஒரு ஸ்பீக்கர்ஸ் போட்டோம்னா ஹை மிட்டு மட்டும்தான் கிடைக்கும், லோ கிடைக்காது.
ஓகே. ம்.
ஸோ அந்த இனிஷியலே இனிஷியலாகவே அவங்கள்ட்ட ஒரு ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட budget, fifty thousand sixty thousand அந்த பட்ஜெட் போகும்போது ஒரு சப்வூஃபர் போட முடியும்.
ஓகேங்க.
அப்போ அது போட்டுட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாதிரி ஒரு நல்ல குவாலிட்டியான ஆடியோ நம்மளுக்கு கிடைச்சிரும்.
ம்.
ஆனால் அதில் இன்னொரு கன்சர்ன் இருக்குது. இப்போ வர காசு ஹுண்டாய் காசுல எடுத்துட்டீங்கன்னா எல்லாமே இப்படி ஃப்ளோட்டிங் டிஸ்பிளே தான் வருது.
ஆமாங்க.
ஸோ அதில் வந்து அந்த ஹெட் யூனிட்ஸை இன்ஸ்டால் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, பண்ணவே முடியாது.
ஆ.
ஸோ அப்போ அந்த அந்த இந்த ஆஃப்டர் மார்க்கெட் யூனிட் போகும்போது இந்த மாதிரி கன்சர்ன் இருக்குது.
முதல்ல வந்து கேபினெட் மாரி இருந்துச்சு.
ஆ எல்லாமே உங்களுக்கு டபுள் டின் செட்டு இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
இப்ப அது இல்ல. ஆ.
இப்போ அந்த மாதிரி இல்லை, எல்லாமே சின்னதாயிருச்சு. ஸோ இப்போ அது அதுக்கும் ஆஃப்டர் மார்க்கெட் செட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் சோனியில் எடுத்துட்டாலும் பிளேயர்ஸ் இருக்குது, ஆல்பைன், ஆனால் அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி.
ம். ம், ம்.
அரௌண்டு இப்போ சோனி எடுத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் போயிருது.
ஓகேங்க.
ஆல்பைன் எடுத்தீங்கன்னா it comes around ninety thousand. So அந்த மாதிரி நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொண்டு போனோம்னா அது பட்ஜெட்டே வேற மாதிரி ஆயிரும்.
வேற மாரி போயிடுது.
ஸோ அதனால எல்லா ரேஞ்சஸ்க்குமே நம்மளுக்கு பிளேயர்ஸ் இருக்குது. நீங்கள் இவ்வளோதான் பண்ணணுமா அப்படின்னா அது நம்ம டிட்டர்மைன் பண்ணவே முடியாது. நீங்கள் அவங்க என்ன டேஸ்ட், கஸ்டமர் என்ன ப்ரிஃபர் பண்ணுறாரோ அதை பொறுத்து தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும்.
ஓகே.
பேசிக்காக ஒரு பிளேயர் எனக்கு வேணும், ஆண்ட்ராய்டு பிளேயர், ஒரு பிளேயர் ஆண்ட்ராய்டு வேண்டாம், ஒரு பிளேயர் ஸ்பீக்கர்ஸ் போட்டோம்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆனால் அது வந்து கம்ப்ளீட்டாக ஆடியோட முடியாது.
ஓகே. முடியாது.
நீங்கள் ஆஃப்டர் மார்க்கெட் போட்டுட்டு ஒரு ஸ்பீக்கர்ஸ் போட்டால் அட்லீஸ்ட் ஒரு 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 டெம்பரரியாக ஒரு சொல்யூஷன் கிடைச்ச மாதிரி கிடைக்கும். அதுக்கு ஃபியூச்சரில் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் அந்த ரேஞ்ச் இருந்தால் பண்ணலாம் பண்ணலாம் நல்லாவே பண்ணலாம்.
மினிமம் மி மினிமம் எவ்வளோ பட்ஜெட் வச்சுட்டு வரலாம்? பண்ணலாம். நல்லா பண்ணலாம்.
ஆடியோ குவாலிட்டி நீட்டாக பண்ணலாம்.
நல்லாவே பண்ணலாம்.
ஒரு ஃப்ரண்ட் ரெண்டு காம்பனண்ட்டு, ஒரு ஆட் ஹெட் யூனிட்டு, ஒரு ஒரு சப்வூஃபர் அண்ட் மோனோ ஆம்பிளிஃபையர் அந்த மாதிரியே கூட பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஓகே. பண்ணலாம்.
நீட்டாக குவாலிட்டியாக இருக்கும், அதுவே போதும்.
நல்லாருக்கும். ஓகே. போதும்.
நீங்கள் அடுத்த லெவலுக்கு எனக்கு வேணும் ஒரு ஆடியோ ஃபைல் கிரியேட்டர் வேணும் அப்படின்னா ஒரு ஃபோர் சேனல் இன்க்ளூட் பண்ணுங்க, டேம்பிங் இன்க்ளூட் பண்ணுங்க. Damping is basic.
okay. ம், ம்.
But ஆனால் அது பட்ஜெட் அப்படின்னு நம்ம பேசும்போது அது எல்லாமே பண்ணுற மாதிரி ஆயிரும். இப்போ நீங்கள் damping, speakers, four channel amplifier, mono amplifier, ஒரு பாசிவ் செட்டப்பில் இது எல்லாமே இருக்கணும்.
ஆ. ம்.
இது இருந்தால் தான் நம்ம அதை கொண்டே போக முடியும். அப்படி பண்ணால் ஆல்மோஸ்ட் ஒன் லேக் கிட்ட போயிடும்.
போயிடும்.
அந்த அந்த ஒரு ஒரு ஆடியோ ஃபைல் கிரேட் எனக்கு பேசிவ்ல வேணும்னா கண்டிப்பாக ஒரு எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் கண்டிப்பாக போயிடும். அது கம்மியாக அது பண்ணுறது அந்த ஆடியோ ஃபைல் கிரேடுக்கு ஒர்க் அவுட் ஆகாது.
எனக்கு எனக்கு ஒரு சந்தேகங்க. இந்த ஆக்டிவ் செட்டப்னா என்ன? பாசிவ் செட்டப்னா என்ன?
இல்லை, அதாவது ஆக்டிவ் செட்டப் பாசிவ் செட்டப் என்ன விஷயம்னா, பாசிவ்ல இடையில ஒரு இப்போ நீங்கள் ஒரு ஸ்பீக்கர்ஸ் காம்பனண்ட் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு டியூட் இருக்கும், ஒரு மிட் ஊஃபர் இருக்கு.
ஆ. ம்.
அந்த ரெண்டு ஸ்பீக்கர்ஸுக்குமே இடையில ஒரு கிராஸ் ஓவர் ஆக்ட் பண்ணும்.
ஓகேங்க. ஓகேங்க.
அதுலேருந்து தான் அது தனியாக பவர் சப்ளை போகும். ஐ மீன் பவர் போகும், not power supply.
ஓகேங்க. okay.
அதனோட ஃப்ரீக்வன்சிக்கு இந்த டியூட்டர் தனியாக ஃப்ரீக்வன்சி அது பிரித்து கொடுத்துரும், மிட் ஊஃபர் தனியாக பிரித்து கொடுத்துரும்.
ஓகேங்க.
நம்ம இன்புட் வந்து ஒரே சிங்கிள் சேனல் கொடுத்தா போதும், லெஃப்ட் அண்ட் ரைட் இன்புட் மட்டும் கொடுத்தா போதும்.
ஓகே. ஓகேங்க.
ஒரு காம்பனண்ட்ல லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கர்ஸ் இருக்குதுன்னா அதில் ஒரு சேனல் மட்டும் நம்ம கொடுத்தா போதும்.
ஆ. ஓகேங்க.
ஸோ அது வந்து பாசிவ்.
ஓகேங்க.
இதே நீங்கள் ஆக்டிவ் ஆகணும்னா அங்கேயே எனக்கு நாலு சேனல் வேணும். ஒரு front and left and left டோருக்கு ஒரு ரியர் டோருக்கு நாலு சேனல் எனக்கு வேணும்.
oh! ஓ!
அது ஆக்டிவ், அது டூ ஆக்டிவ்.
ஓகே.
அதே த்ரீ வே வேணும்னா சிக்ஸ் சேனல் வேணும். Each And every கா ஒவ்வொரு ஸ்பீக்கர்ஸுக்குமே தனித்தனியாக பவர்.
okay. ஓகே.
அந்த கிராஸ் ஓவரை ரிமூவ் பண்ணிடுவோம்.
ஆ.
அந்த ஃபிசிக்கல் கிராஸ் ஓவரை ரிமூவ் பண்ணிட்டு அங்கே டிஎஸ்பி இன்ஸ்டால் பண்ணும்.
ஓகேங்க. டிஎஸ்பின்னு என்னங்க?
டிஎஸ்பி டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து எல்லா ஃப்ரீ அதில் நிறைய ஆப்ரேஷன்ஸ் இருக்கு.
ஓகேங்க.
இந்த இப்போ நம்ம பாசிவ் ஆக்டிவ் பேசுறதுனால அந்த அது டிஎஸ்பி என்ன பண்ணணும்னா அதோட கிராஸ் ஓவர் இது எக்ஸாக்டாக இந்த ஃப்ரீக்வன்சி மட்டும் இந்த ஸ்பீக்கர் நீ ப்ளே பண்ணு அப்படிங்கிறத நம்ம டிஃபைன் பண்ணுறோம்.
ம். ஓ!
ஸோ அப்படி பண்ணும்போது எல்லா ஸ்பீக்கர் அதுபோக இண்டிவிஜுவலாக அதுக்கு பவர் போகுது, இண்டிவிஜுவலாக டியூன் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ எல்லா ஸ்பீக்கர்ஸுமே தனித்தனியாக டியூன் பண்ண முடியும்.
ஓகே.
அப்போ ரிஃபைன்மெண்ட் இன்னும் ஜாஸ்தியாக கிடைக்கும் போது நம்மளுக்கு ஆடியோ குவாலிட்டி இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஓகேங்க. ஓ!
மியூசிக்கோட டீடைல் லெவல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம ஆக்டிவ் செட்டப் பண்ணுறோம்.
ஓகே, ஓகேங்க.
பட் ஆக்டிவ் செட்டப் பண்ணால் மினிமமாக ஹெட் யூனிட் இல்லாமல் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் மினிமமாக வேணும், அப்போ தான் பண்ண முடியும்.
ஓகேங்க. வேணும்.
அது வந்து பேசிக்.
ஓகேங்க. ஓகேங்க.
நீங்கள் அடுத்த லெவல் இன்னும், அதாவது நார்மலாகவே இப்போ நார்மலாகவே இங்கே ஆக்டிவ் செட்டப் நாங்கள் எப்படி போகிறோம், டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸில் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே.
பட் ஆனால் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸும் பண்ண முடியும், அதுவே சூப்பரான ஆடியோ பண்ண முடியும்.
பண்ண முடியும். ம்.
ஆனால் என்ன பிரச்சனைனா அதுலேயும் அந்த ப்ராசஸர், அதில் ஒரு ஒரு பர்டிகுலர் ப்ராசஸர் இருக்குது.
ம்.
ஸோ நாக்கமிசி பிராண்டில் ஒரு பர்டிகுலர் ப்ராசஸர் இருக்குது, அதை தான் இன்ஸ்டால் பண்ணுறோம். அது என்ன பிரச்சனைனா அது கொஞ்சம் மிட் ரேஞ்ச் ப்ராடக்ட்னால அதனோட இம்போர்ட்டும் ஜாஸ்தி பண்ணுறது இல்லை.
ம்.
ஸோ அந்த கன்ஸ்டைன் இருக்குது. ஸோ அதனால் என்னால் அதை ப்ரொமோட் பண்ண முடியாது. ஒன் பாயிண்ட் லேக்ஸ் ஆடியோ பண்ணி தர வாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ பேசிக்காக மினிமம் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து ஆக்டிவ் செட்டப் பண்ணலாம். ஆனால் ஒன் பாயிண்ட் லேக்ஸும் பண்ண முடியும் பண்ண முடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாகவே கொடுக்க முடியும்.
ஓகேங்க. பண்ண முடியும். இப்போ இந் குடுக்க முடியும்.
அதுக்கு இப்போ இந்த இப்போ இந்த ஆக்டிவ் செட்டப் நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் பண்ணுறது ஓஇ ஹெட் யூனிட் வச்சு தான் நம்ம பண்ணுற மாதிரி நான் இப்போ சொல்லியிருக்கேன்.
ஆ.
ஆனால் அதை விட ஒரு நீங்கள் ஒரு ஆஃப்டர் மார்க்கெட் ஹெட் யூனிட் அதை இன்ஸ்டால் பண்ணி இந்த இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஓகேங்க. இப்ப இந்த மாரி ஸ்பீக்கர்ஸ், அ ப்ராசஸர் இதுக்கெல்லாம் வாரண்டி உண்டுங்களா?
எல்லாமே இப்போ நம்ம பெர்மிஸில் வித்தவுட் வாரண்டி ப்ராடக்டே கிடையாது.
ஆ. கிடையாது. ஓகே. எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு.
தேர்ட் கிரேட் தே தேர்ட் கிரேட் ப்ராடக்டே எங்கிட்ட கிடையாது. எல்லாமே இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ், எல்லாமே இம்போர்ட் பண்ண ப்ராடக்ட்ஸ் தான் எங்கிட்ட.
Okay, okay.
எதுவுமே ஒரு தேர்ட் கிரேட் ப்ராடக்ட்ஸோ இல்லை ஒரு சைனீஸ் பிராண்ட்ஸோ அந்த மாதிரி எங்கிட்ட எதுவுமே ப்ராடக்ட் கிடையாது.
ஸோ குவாலிட்டியில வந்து காம்ப்ரமைஸ் ஆக முடியல அப்படின்றனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த லோ பட்ஜெட்குள்ள இறங்காம இருக்கோம். கரெக்ட் இல்லைங்களா?
ஆ அதுதான் அந்த குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணுறதுக்கு அது அது அந்த அந்த நோக்கத்தில் நான் டெசிபிள் ஆட்டோ ஓப்பன் பண்ண கிடையாது.
ம்.
நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் இருக்கணும், குவாலிட்டி எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுங்கிறக்காக தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
ஏன்னா நார்மலாக ஆக்டிவ் செட்டப்புங்கிறது ஒரு டூ பாயிண்ட் லேக்ஸ் இல்லாமல் பண்ணவே முடியாது, அது கஷ்டம்.
ம், ம், ம்.
அதுக்கு ஏன்னா அதுக்கு அந்த அளவுக்கு இன்புட் கொடுத்தாதான் அதனோட அவுட்புட் நமக்கு எடுக்க முடியும்.
ம்.
இந்த டியூனிங் அப்படின்ற விஷயம் தான் வந்து பிரதானமாக இருக்குங்க. ஸோ அதில் எந்த அளவுக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணணும்?
இல்லை, டியூனிங் கண்டி டியூனிங் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியாக இன்ஸ்டால் பண்ணாலுமே அது பிரயோஜனம் இல்லாத ஒன்று தான். சும்மா பொம்மை தான் அது.
ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒன்று நடந்தது. அவனோட சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டார் அப்படின்னா, நான் வந்து சிங்கப்பூரில் இருக்கேன், நான் அங்கே வந்து எனக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்குது, நான் வாங்கிட்டு வந்து இங்கே லோக்கலில் வச்சு வெண்டாரை வச்சு இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் அவருக்கு அட்வைஸ் பண்ணது என்னன்னா, ஸ்பீக்கர்ஸ் குவாலிட்டியாக போட்டாலும் எண்ட் ஆஃப் the அதை டியூன் பண்ணலை அப்படின்னா அது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அவுட்புட் கொடுக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் சொன்னது கரெக்டாக தெரியல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
அதாவது ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, அந்த ப்ராடக்டை இப்படி தான் ஆப்டிமைஸ் பண்ணணும்னு ஒரு மேனுஃபேக்சரர் அதை டிசைன் பண்ணியிருக்காங்க.
ம்
அதுவும் இல்லாமல் car audio பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு கார்லையுமே ஒரு அக்வாஸ்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் மாறும், அதனோட மெஷர்மெண்ட்டும் மாறும், அதனோட அளவுகளும் மாறும்.
ம்
இப்போ நீங்கள் ஒரு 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 காம்பனன்ட் எடுக்கிறீங்க, ஒரு ப்ராசர் எடுக்கிறீங்க, ஒரு ஒரு ஆம்பிளிஃபையர் எடுக்கிறீங்க, ஒரு செட் எடுக்கிறீங்க.
ம்
ஒரு காரில் ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் மாருதி ஃப்ராங்ஸில் இன்ஸ்டால் பண்ணுறோம்னு வச்சுக்கலாம், அதுல ஒரு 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 செட்டப் ஆடியோ அவுட்புட் கிடைக்கும்.
ம் ம் ம்
அதே வண்டி அதே செட்டப்பை தூக்கி நீங்கள் வேற வண்டியில் மாட்டா அப்படியே டிராஸ்டிக்காக மாறும்.
மாறும். ஓகே.
ஸோ அதுக்கு அது அது வந்து நம்ம என்றைக்குமே வந்து car audio இப்படி தான் இந்த ப்ராடக்ட் போட்டால் தான் இப்படி அவுட்புட் வரும்னு நம்ம என்றைக்குமே சொல்ல முடியாது.
ம் ஓகேங்க.
அவங்க அவங்க கார், அப்போ நீங்கள் எந்த கார் கொண்டு வரீங்களோ அந்த காருக்கு எந்தெந்த ஸ்பீக்கர்ஸ் போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தான் ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணணும்.
ஓகேங்க.
ஸோ இதே செட் ஆஃப் இது போடலாம் அப்படின்னா அதை மா அதை வந்து இப்போ அதனால தான் இந்த கன்ஃபியூஷன் வரக்கூடாதுன்னா நாம ரொம்ப பேசிக்கான ஸ்பீக்கர்ஸ் போடாமல் ஒரு மிட் ரேஞ்ச் காம்பனன்ட்ஸ் எடுத்து நம்ம போடும்போது அது எந்த மாதிரி காம் எந்த மாதிரி வண்டிக்கும், ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் இப்போ நம்ம பின்னாடிக்கு ஸ்கார்பியோ இருக்குது, அது பெரிய கேபின், பெரிய கேபினுக்கு ரொம்ப பேசிக்கான ஸ்பீக்கர் போட்டிங்கன்னா அது அவ்வளோ பெரிய எஃபெக்ட் கொடுக்காது.
ம் ம் ஆ இருக்காது.
ஸோ அதனால தான் நம்ம அந்த மிட் ரேஞ்ச் காம்பனண்ட்டை நம்ம கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா சில பேக்கேஜஸ் எல்லாம் வச்சிருக்கோம். அது கஸ்டமர் நேரில் வந்து நம்ம எல்லாமே டிஸ்கஸ் பண்ணலாம்.
ம்
ஸோ அந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக் ஸ்பீக்கர் போடாமல் ஒரு மிட் ரேஞ்ச் காம்பனண்ட் தான் நம்ம உள்ள வச்சிருக்கோம்.
டெஃபினெட்லி. ஓகே.
ஸோ அப்போ நீங்கள் அதை கிறிஸ்டாக்கும் போட முடியும், ஷிஃப்ட்டுக்கும் போட முடியும்.
ம்
அதுக்கு உண்டான கேலிபரேஷன் வந்து தனி.
ஓகேங்க.
ஏன்னா ஃபைனல் அவுட்புட் வந்து அந்த எப்படி நம்ம அந்த ஸ்பீக்கரை ஸ்பீக்கரையும் ஆம்பிளிஃபையரும் டிஎஸ்பி கேலிப்ரேட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் அவுட்புட் வரும்.
ஓகே.
ஒவ்வொரு காருக்குமே அது மாறும்.
மாறும்.
இந்த காருக்கு இதே செட்டப் வச்சு அப்படியே அடுத்த வண்டிக்கு பண்ணிடலாமான்னா கிடையாது, அப்படி பண்ண முடியாது.
கிடையாது. இந்த காம்பனண்ட்டுக்கும் கோஆக்சியலுக்கும் என்னங்க வித்தியாசம் ஸ்பீக்கர்ஸ்?
காம்பனண்ட்டுக்கு கோயாஸ்கல் என்ன டிஃப்ரென்ஸ்னா, இப்போ காம்பனண்ட் பார்த்தீங்கன்னா அதனோட ஃப்ளெக்சிபிலிட்டி அதுதான் மெயின் விஷயம்.
ம் ஓகே.
டியூட்டர் தனியாக இருக்கும், மிட் ஊஃபர் தனியாக இருக்கும். இதே நீங்கள் கோஆக்சல் எடுத்துட்டீங்கன்னா டியூட்டரும் அதுலேயே இருக்கும், உங்களுக்கு மிட் ஊஃபர் அதுலேயே இருக்கும்.
ஓகேங்க. ஓகே.
ஸோ அதனால அதனோட ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாது. நீங்கள் டோரில் மாட்டும் போது அந்த அதாவது என்ன ஆகும்னா ஹை இருக்கும், மிட் இருக்கும். ஹை மிட்டு ஒரே இடத்துல இருந்து பாடுற மாதிரி இருக்கும். ஆனால் காம்பனண்ட்டாக இருந்துச்சுன்னா நம்ம டியூட்டர்ஸ் வந்து ஏ அண்ட் பிபிலெல்லாம் மவுண்ட் பண்ணுறோம், டோர்ஸில் மவுண்ட் பண்ணுறோம், தனித்தனியாக மவுண்ட் பண்ணுறோம்.
ஓகேங்க. ஓகேங்க.
தனித்தனியாக மவுண்ட் பண்ணும்போது அந்த ஃப்ரீக்வன்சி கேப் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஹை ஃப்ரீக்வன்சி தனியாக நம்மளுக்கு கிடைக்கும், அந்த மிட் ஃப்ரீக்வன்சி தனியாக கிடைக்கும் போது அதனோட ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு.
ஓகேங்க. ஓகேங்க.
அதுக்காக தான் காம்பன் சஜஸ்ட் பண்ணுற, கோஆக்சல் நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுறதே இல்லை.
ஓகேங்க.
இப்போ எல்லாமே கார் ஆடியோங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நம்ம டேஷ்போர்டு பேஸ் பண்ணி தான் எல்லாமே டியூன் பண்ணுவோம்.
ம்
ஸோ அப்போ பின்னாடி பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஃப்ரண்ட்ல நல்லா இருக்கு, ரியர்ல வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ம் ஆ
கோஆக்சல் போடும்போது அந்த ஃபீல் வரும். ஸோ அந்த இதை ஃபீல் அந்த ஃபீலை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பின்னாடி காம்பனன்ட் போடும்போது அந்த ஃப்ரண்ட்ல என்ன ஸ்டேஜிங் இருக்கோ பின்னாடி அந்த ஸ்டேஜிங் கொண்டு வர முடியும்.
ஓகேங்க.
ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ முன்னாடிக்கு வந்தாலும் நல்லா இருக்கும், பின்னாடிக்கு வந்தாலும் ஒரே மாதிரி தான் ஃபீல் வரும்.
ஆ ஆ
அது அந்த ரெஸ்பான்ஸ்க்காக தான் நம்ம ரெண்டுமே காம்பனன்ட் சஜஸ்ட் பண்ணுறோம்.
ஓகேங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்விஹெச் ப்ரூஃப், இந்த டேம்பிங் அப்படின்ற ப்ராசஸ்ங்க. இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காருக்கு நீங்கள் பண்ணி கொடுத்த அந்த ரெட்விண்ட் அப்படின்ற ப்ராடக்ட்டுங்க, இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் பார்க்குறக்கே புதுசாக இருக்குங்க. ஆக்சுவலாக டேம்பிங் கூட இருக்குது. இந்த ரெட்விண்ட் அப்படின்ற ப்ராடக்ட்லாம் ரொம்பவே இந்த செக்மெண்ட்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பமாக டெக்னிக்கலாக நிறையா தெரிஞ்ச பீப்புள்ஸ் மட்டும்தான் செய்கிறாங்க.
இல்லை ப்ரோ, என்ன விஷயம்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் அந்த கான்செப்டுக்குள்ளே வரும்போது நீங்கள் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் எல்லாமே எனக்கு பக்கா சவுண்ட் ப்ரூஃபிங் பண்ணும்போது எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம இன்ஸ்டால் பண்ணி தான் ஆகணும், பண்ணாமல் பண்ண முடியாதுங்க.
ம் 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 ம்
பட் ஏன்னா என்னன்னா அது கஸ்டமர் வந்து இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அது அவங்களுக்கு ஒரு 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 கஸ்டமர் வந்து எனக்கு பக்காவாக இருக்கணும் அப்படிங்கும்போது அவங்க என்ன செ செலவு பண்ண தயாராக இருக்காங்க அப்படின்னா நம்ம எல்லா அக்வாஸ்டிக்கல் மெஷர்மெண்ட்ஸோ உண்டா எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம இன்ஸ்டால் பண்ணலாம்.
ம் ம்
பண்ண முடியாதெல்லாம் இல்லைங்க. பண்ணும்போது கண்டிப்பாக அதனோட ரிசல்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாவே இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும்.
ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல அதை காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும், வர வழி இல்லை.
ம் ம்
ஸோ நீங்கள் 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 காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் பட்ஜெட் பற்றியே பேசவே கூடாதுங்க, பேசவே முடியாது.
ஓகே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்விஹெச்சை கண்டெயின் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அதில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாமல் டேம்பிங்.
ஏன்னா இப்போ டேம்பிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் நாலு டோருக்கு மட்டும் டுவெல் லேயர் பண்ணுறோம்.
ஆ ஆமாங்க.
ஆனால் நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது, பண்ணால் ஃபுல்லாக தான் பண்ணணும். நீங்கள் ஸ்பீக்கர்ஸ் எங்கே நம்ம நாலு டோரில் ஸ்பீக்கர்ஸ் மட்டும் பண்ணியிருக்கோம். ஆனால் காரோட அவுட்டர் நாய்ஸ் வந்து நம்ம எல்லாமே ரெடியூஸ் பண்ணணும்னா ஃபுல் டேம்பிங் பண்ணுறது தான் பெஸ்ட் சொல்யூஷன்.
ஓகே
ஆனால் என்னன்னா அதான் இப்போ என்னன்னா அந்த பட்ஜெட்டு அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் வரும்போது அது அங்கே அடிபடுது.
ஓகே.
ஸோ நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆடியோ பண்ணும்போது டேம்பிங், நீங்கள் அந்த சவுண்ட் ப்ரூஃபு, சவுண்ட் ப்ரூஃப் உண்டான என்னென்ன இந்த மெட்டீரியல்ஸ் நம்ம போடுறோமோ அது எல்லாமே மஸ்ட்டுங்க.
ம்
அது எதுவுமே வந்து இது தேவையில்லாத பொருள் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதுவுமே சொல்ல முடியாது.
ஓகேங்க. சொல்ல முடியாது.
பட் பட்ஜெட் கன்சைன் வரதுனால ஒரே ரீசன்னால தான் சரி ஓகே ஃபைன் இது நம்ம ஒமிட் பண்ணலாம், பேசிக்காக இந்த காம்பனண்ட் இது பேசிக்காக நாலு டோர் டுவெல் லேயர் டேம்ப் பண்ணாலே போதும் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி டிசைன் பண்ணி வச்சிருக்கோம்.
ம் ம்
அதான் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணிருக்கோம்.
ஓகேங்க.
ஸோ ஆனால் ப்ராப்பராக பண்ணணும்னா நீங்கள் ஹூடுக்கு பண்ணியிருக்கணும், ஹூடுக்கு உண்டான டேம்பிங் பண்ணணும், நாலு டோர் பண்ணியிருக்கணும், வீல் ஆர்ச்சஸுமே பண்ணணும் தான்.
ஆ ஓகே.
ஆனால் கொஞ்சம் வெளியில் தெரியுதுனால அது மேபி அசிங்கமாக இருக்கும், சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க.
ஆ
ஸோ அதனால் அதை விட்டுறோம். ஸோ கீழே ஃப்ளோரு, டிக்கி எல்லாமே கம்ப்ளீட்டாக ஏன்னா டிக்கியில் சப்வூஃபர் இருக்கணும்.
ம். இந்த வீல் ஆர்ச்சஸ்ல எல்லாம் உள்ள பண்றாங்க இல்லைங்க, அதில் தண்ணி பட்டா ஒன்றாகாதுங்களா?
ஒன்றாகாது, கண்டிப்பாக ஒன்றுமே ஒன்றுமே ஆகாது.
ஒன்றாகாது.
ஏன்னா நம்ம மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறது பொறுத்து இருக்குது. நீங்கள் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் வரவே வராது.
சரிங்க. அப்புறம் இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இப்போ நம்ம வந்து சப் ஊஃபர் வந்து உள்ள மோல்டிங்கில் பண்ணுறோங்க, ஏ பில்லர் பி பில்லர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணுறோம். இதோட லைஃப்பில் எப்படி இருக்குங்க?
அதுவுமே டிபெண்ட்ஸ், நீங்கள் எப்படி ஃபேப்ரிகேஷன் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து six layer of fabrication minimum சப்வூஃபருக்கு வந்து சிக்ஸ் லேயர் ஃபேப்ரிகேஷன் இல்லாமல் பண்ணுறதே இல்லை.
ம். ஓகே. ஓ! ஓகேங்க.
அது இல்லாமல் பண்ணுறது பிரயோஜனம் இல்லை. அது பண்ணுறாங்க, த்ரீ லேயர்ஸே போதுமே, சப்வூஃபருக்கு தாராளமாக த்ரீ லேயரே வச்சு பண்ண முடியும்.
ஓகேங்க.
பட் ஆனால் அது டெப்த்து கிடைக்காது, லைஃபும் இருக்காது.
ஓகேங்க.
ஸோ மினிமமாக சிக்ஸ் லேயர் சப்வூஃபருக்கு வந்து பண்ணுறோம், நாங்கள் பண்ணுறோம்.
பண்ண ஓகேங்க.
இன்னும் இன்னும் நிறைய பண்ணால் பெஸ்ட்டு பெட்டர் பெட்டர் தான். ஆனால் என்ன பிரச்சனை, பட்ஜெட்டுங்க ப்ராப்ளம் வரும்போது அது இன்னும் ஜாஸ்தியாகுது.
ஓகேங்க. ஆ.
ஏன்னா அதுவே இப்போ என்னன்னா இப்போ நீங்கள் கஸ்டம் ஃபேப்ரிகேஷன் பண்ணீங்கன்னா அந்த அதுவே கிட்டத்தட்ட வந்து ஆல்மோஸ்ட் அரௌண்டு ஒரு twenty five percentage of பட்ஜெட்டில் வந்து அது வந்துடுது.
ஓகே. வந்துரும். அப்ப டிஸ்கஸ் பண்ணிக்கிறது நல்லது இல்லைங்க. இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட் இருக்கு அப்படின்னா, நான் எது எதுலலாம் காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறேன்னு நாம முடிவு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் பெட்டரு.
அது- அதுதான் அதுதான் அதை வந்து நாங்கள் முதலே வந்து எக்ஸ்பிளைன் கஸ்டமர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.
ம்.
இது இதை போடும்போது இதெல்லாம் இருக்கும்.
ம்.
எ- நம்ம பர்மஸில் positives and negatives hundred percent describe பண்ணி தான் ஒரு ஆர்டர் எடுப்போம், செய்வோம்.
ம். ம்.
அதை டிஸ்கஸ் பண்ணாமல் எடுக்கவே மாட்டேன் நான். ஏன்னா அது வந்து இன்னைக்கு இல்லைனாலும் எனக்கு நாளைக்கு அந்த கஸ்டமர்கிட்ட நம்ம பதில் சொல்கிற நிலைமைக்கு நம்ம நிற்போம்.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம சொல்யூஷன் ப்ரொவைடராக தான் இருக்குமே தவிர செல்லராக இங்கே நான் இல்லை.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
ஸோ அதுக்காக வந்து என்ன இருக்குது, இந்த ப்ராடக்ட் போட்டால் இது வரும், இந்த ப்ராடக்ட் போட்டால் இது வரும், இந்த ப்ராடக்ட் போட்டால் இது வராது, இந்த ப்ராடக்ட் போட்டால் இது வராது, தெளிவாக டிஸ்கஸ் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு.
ம். <laughs> ஓகேங்க.
அதை டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இன்ஸ்டால் பண்ணுவோம். அப்போது அவங்களுக்கு அந்த கஸ்டமருக்கு ஒரு நாலேஜ் வந்துடும்.
ம்.
ஓ, அப்போ அம்மா இது போடும்போது இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும், அப்போ இது ஓகே. அவருக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் அந்த அந்த மெட்டீரியலை நம்ம இன்ஸ்டால் பண்ண பிளான் பண்ணுவோம்.
ஓகேங்க.
அவர் கன்சர்ன் கொடுக்கல அப்படின்னா அவருக்கு என்ன தேவை அதை ஃபஸ்ட்டு அதை அதுக்கேற்ற மாதிரி நம்ம காம்பனன்ட்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணுறத தவிர நம்மளா ஒரு இதுதான் நீங்கள் போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே சொல்கிறது இல்லை.
ஆ, ஆ.
அவங்க பட்ஜெட்டு, அவங்களோட குவா- அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, கஸ்டமரோட டேஸ்ட்.
ஓகே.
ஏன்னா ஒவ்வொரு க மியூசிக் வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் இருக்கும்.
ம், ம்.
ஒருத்தர் வந்து எனக்கு மிட் ஊஃபர், எனக்கு மிட் பேஸ் ரொம்ப சூப்பராக இருக்கணும்பாங்க, ஒருத்தர் வோக்கல் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கணும்பாங்க, ஒருத்தர் சில்னஸ் நிறையா இருக்கணும், ஒரு சப் ஊஃபர் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். அந்த ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம டியூன் பண்ணி கொடுக்கறது தான். அதுக்கேற்ற மாதிரி காம்பனன்ட்ஸும் செலக்ட் பண்ணியிருக்கணும்.
ஓகேங்க.
அதாவது ஆம்பிளிஃபயர்ஸ், ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணி போட்டிருக்கணும். அதே மாதிரி டியூனிங்லேயும் அதை கொண்டு வரணும். ஸோ அப்போ தான் எல்லாமே அவுட்புட் கரெக்டாக வருமே தவிர அது இல்லைன்னா கரெக்டான அவுட்புட் வராது. நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு ஒரு அவர் டைட் பேஸ் கேட்குறவர்கிட்ட போயிட்டு ஒரு ஒரு வோக்கல் ஜாஸ்தியாக இருக்க ஸ்பீக்கர்ஸ் இன்ஸ்டால் பண்ணோம்னா it won't work out.
ம்.
அது வந்து செட் ஆகாது.
ஓகே.
ஸோ ப்ராடக்ட் சூஸ் பண்ணுறதுலையும் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் அவுட்புட் ஃபைனல் அவுட்புட் பக்காவாக வரும்.
ஃபைனல் அவுட்புட் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒயரிங், இது வந்து நிறைய பேர் கேட்குறதுங்க, வாரண்டி வாய்ட் ஆகிடுது, ஒயரிங் கட் பண்ணிடுறாங்க ஒரு சில இடத்துல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, ஒயரிங் கட் பண்ணாமல் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க.
எதை? ஓகேங்க.
ஸோ அது வந்து அவங்க அவங்களோட திறமை தான், இன்ஸ்டாலரோட திறமை தான்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து இங்கே எதுவுமே ஒயர் கட் பண்ணாமல் தான் பண்ணுறோம். ஆனால் ஒரு சில காருக்கு கட் பண்ணுறதில்ல.
ம். ம்.
ஏன்னா அதுக்கு வந்து கப்லஸ் கிடைக்காது, ஆப்போசிட் கப்லஸ் கிடைக்காது. அதுக்கு நம்ம ஸ்லீவ் பண்ணி தான் பண்ணணும், வேறு ஆப்ஷன் இல்லை.
ஓகேங்க.
இது வந்து நிதர்சனம். நம்ம வந்து இல்லை நாம கட் பண்ணல பண்ண மாட்டோம் அப்படின்னெல்லாம் கிடையாது.
நிதர்சனம். <laughs> ஆக்சுவலாக இது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க.
இது இருக்குன்னா இருக்கு.
ஆ.
நான் முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிடுவேன் எங்கள் கஸ்டமர்கிட்ட. இப்போ இந்த வண்டிக்கு என்கிட்ட இது இல்லை, ஸ்லீவ் பண்ணி தான் பண்ண முடியும், ஓகேவா?
ஆ.
ஓகேனா பண்ணுறேன், இல்லைன்னா விட்டுறேன்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம் ப்ரோ.
கண்டிப்பாக.
ஸோ அடுத்த ஒரு பாட்காஸ்ட்டில் உங்களுக்கு எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து இந்த ஆஃப்டர் மார்க்கெட் அக்சசரிஸ் ரிலேட்டடாக இல்லை ஆடியோ ரிலேட்டடாக என்ன விஷயம் வேணும் அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாட்காஸ்ட்டில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரோம். ஸோ பூபதி ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. நிறைய பேர் ஆக்சுவலாக வந்து இப்போ கால் பண்ண ரீச் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறத சொல்லிடுங்க, அது நிறைய பேத்துக்கு தெரியாது.
இல்லை, இப்போ என்ன விஷயம்னா நான் நான் ஆக்சுவலாக ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ எனக்கு அதுதான் மெயின். இது இது பேஷனுக்காக தான் நான் செய்கிறேன்.
ம்
ஸோ அதனால் இப்போது சில டைம் வந்து நான் ஒர்க்கில் இருப்பேன், அப்போ கால்ஸில் இருப்பேன். ஸோ அப்போ அந்த சுச்சுவேஷனில் எடுக்க முடியாமல் போயிருக்கும்.
ம்
இல்லை வேறு ஏதாவது கஸ்டமர்கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணிருப்போம், அந்த மாதிரி சுச்சுவேஷன் எடுக்காமல் போயிருக்கும்.
ம்
அவங்க வாட்ஸ்அப் பண்ண சொன்னால் கண்டிப்பாக நான் திருப்பி ரிப்ளை பண்ணுவேன்.
ம் ம் வாட்ஸ்அப் பண்ணிட்டா ஈஸி.
பெஸ்ட்டர் வந்து அவங்களால பேச முடியல, வாட்ஸ்அப் பண்ணிட்டா ஈஸியாக இருக்கும். நம்ம அடுத்து ஃபர்தராக ஃபாலோ.
ஆ ஆ ஆ
ஏன்னா நிறைய கால்ஸ் வருது. நிறைய கால்ஸ் வரும்போது நம்ம எந்த கால் பேசணும் எந்த கால் விட்டணும் என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியறதில்ல.
ஓகே. ம்
ஏன்னா நம்ம ஒர்க்லேயும் கான்சென்ட் பண்ணுற அந்த டியூனிங்லேயும் உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ ரெண்டுமே பண்ணும்போது என்னால் அது அவ்வளோ பண்ண முடியல.
ம் ம்
மக்களே கோச்சுக்காதீங்க, தயவுசெய்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்
ஒன்ஸ் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா it will get registered in my phone. அதனால உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வாட்ஸ்அப்பில் யாருக்குமே இது வரைக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் போனதில்லை.
ம்
ஈவன் நீங்கள் கூகுள் மேப்ஸில் கூட நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணலாம், ஐ மீன் அதில் கூட நீங்கள் பிங் பண்ணலாம்.
ம்
எல்லா சோஷியல் மீடியாலையும் இருக்கும். ஸோ அதில் பிங் பண்ணாலும் கண்டிப்பாக, ஏன்னா மொபைல்ஸ் எப்பவுமே கையில் தான் இருக்கும். நீங்கள் பிங் ரெஸ்பான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். அது இப்போ உடனே பண்ணினாலும் ஃபர்தராக கண்டிப்பாக ஒரு half an hour to one ஹவர்லையாவது at least அடுத்த நாளாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை வந்து அட்ரஸ் பண்ணிடுவேன்.
ஆக்சுவலாக செல்டாஸில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ வே ஆக்டிவ் செட்டப் பண்ணியிருக்காரு. அதோட டெமோவை வந்து ஃபைனலாக பார்த்துட்டு வீடியோவை கன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ டெமோவை பாருங்கள்.
நெஞ்சுக்குள்ள முடிஞ்சிருக்கேன் இங்கே எத்தி.
உங்களுக்கு இதே மாதிரி ஆடியோ அவுட்புட் வேணும், இல்லை இதில் நிறையா சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இவரோட Instagram ஹேண்டிலும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை பிங்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் அவர் கொடுப்பார். முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சீக்கிரமாக அவரை வந்து ரீச் பண்ண முடியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். எப்போவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சதச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. Tata, take care, bye bye. Thank you bro, thank you so much.
Thank you thank you.